வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு நடந்துட்டு இருக்க நேரத்தில் ரெண்டு நாள் முன்னாடி சகோதரி செல்வி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் ரவிக்குமாரோட ஆடியோவும் இணைச்சிருந்தாங்க. அவர் பேசின விஷயங்கள் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க. ஆனால் அதில் இருந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து, எல்லா வீடியோவும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு, யார் வந்து கேட்டாலும் எப்போ வந்து கேட்டாலும் நான் போட்டு காட்ட தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பேட்டி எடுத்த ஆளையும் நீங்கள் நேராக வாங்க, நேராக வந்தீங்கன்னா நான் போட்டு காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி சொல்கிற ஆள் ஏன் கோர்ட்டில் போடும் கொடுக்கும்போது மட்டும் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. ஸோ இப்போ வாங்க, நாங்கள் எல்லா வீடியோவையும் காட்டுறோம், உங்களுக்கு எல்லா ஃபுட்டேஜையும் காட்டுறோம் அப்படின்னு சொல்கிற நீங்கள் இதை வந்து கோர்ட்டில் கேட்கும்போது அதை ஆவணங்களாக கொடுக்க வேண்டியது தானே. கொடுத்துருந்தாக்கா உங்கள் தரப்பு ஸ்ட்ராங் ஆகி நீங்கள் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத அதை ஏன் தட்டி கழிக்கிறீங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இப்போது இவர் சொல்கிற வார்த்தைகளை வச்சு பார்க்கும்போது எல்லா வீடியோவும் இருக்குது அப்படின்னா போலீஸ் கைப்பற்றிட்டு போனது எந்த வீடியோக்களை? ஸோ போலீஸ் வந்து காப்பி தான் எடுத்துகிட்டு போனாங்களா, இல்லை மொத்த ஆவணங்களையும் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? அந்த இது வந்து நமக்கு சந்தேகமாக இருக்குது. இப்போ வந்து இப்போ போலீஸ் வந்து அதை ஒரு சாட்சி ஆதாரங்களாக இணைக்கலை அப்படிங்கிறது வந்து குற்றப்பத்திரிகையில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அந்த டி டிடிஆர் எல்லாத்தையுமே முழுசாக எடுத்துகிட்டு போனதாக தான் முதல்ல சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அவர் சொல்கிறத பார்த்தா, நீ எல்லாரும் வாங்க, நான் அதை காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன், யார் வந்தாலும் காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன், யார் வந்தாலும் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன், என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்கிற ஆள் ஏன் அந்த ஆவணங்களை கோர்ட்டில் ஒப்படைக்காம, செல்வி தரப்பு கேட்கும்போது கோர்ட்டில் ஒப்படைக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்கிறதுக்கான வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கான காரணம் என்ன? அதுதான் நம்மளோட கேள்வி. அந்த ஒரு விஷயந்தான் அந்த ஆடியோல இருந்து நான் இது பண்ண ஒன்று. இப்போ அதை மீறி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நம்ம காத்திருந்து அதை வாங்கி அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இப்போ இந்த மீன் டைம் நாலாம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள நிகழ்வுகள் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்த்ததுக்கு மாறா, அதாவது வெற்றி ஆனால் வெற்றி இல்லை, தோல்வி ஆனால் தோல்வி இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. எலெக்ஷனை பற்றி தான் சொல்கிறேன். ஸோ நாலாம் தேதி வரக்கூடிய election result எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கருத்து கணிப்புகள் எல்லா மீடியாக்களும் சொன்னது மீறி காங்கிரஸ் வந்து அதிக இடங்களில் கைப்பற்றி இருக்குது. இந்த மீடியாக்களில் சொல்லப்பட்ட அந்த போலி Exit poll வந்து தப்ப தவறானது, திணிக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கிட்டையும் தெளிவாக விளக்கி சொல்லிடுச்சு. ஸோ இவங்க எந்த எக்ஸ்டெண்ட் வரைக்கும் போவாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரியுது. இப்போ அதை பற்றி பிரச்சனை இல்லை, நமக்கு முடிஞ்சு போயிடுச்சு. அது வந்து அவங்க ஆட்சி அமைக்கக்கூடிய மெஜாரிட்டி bjp கையில் இருக்குது இப்போதைக்கு அப்படிங்கும்போது அவங்க ஆட்சி அமைக்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் முன்னாடி இருந்த அளவுக்கு தன்னிச்சையாக சர்வாதிகாரமான முடிவுகளை எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா ஒரு டிவி அது வந்து modi அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா ரெண்டு ரிமோட்டு, அது வந்து ஒன்று chandrababu naidu, இன்னொன்று வந்து நிதிஷ். இந்த மாதிரி ரெண்டு ரிமோட்டை வச்சுக்கிட்டு அவர் வந்து என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு தடவையும் ஏதாவது முடிவு எடுக்கும்போது தன்னிச்சையாக எடுத்துட்டு ஓவர் நைட்டில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஸோ இப்போதைக்கு அவங்களுடைய நோக்கம் என்ன, ரெண்டு பேரோட நோக்கம் சபாநாயகர் போஸ்ட்டு அவங்களுக்கு வரணும். ஏன் சபாநாயகர் போஸ்ட்டு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க? கேபினட் போஸ்ட்டு நிறையா போஸ்ட் கேட்டுட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக உள்துறையும் நிதித்துறையும் கேட்குறதா கேள்வி. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. ஏன்னா உள்துறையும் நிதித்துறையும் தான் அவங்க மெயினாக பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ அதுலேருந்து தான் அவங்களுக்கு வருமானம் வரும். பாதுகாப்புத்துறையில் இருக்க சட்ட இது, அமலாக்கத்துறை, இதெல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்து அதை வச்சு எதிர்கட்சிகளை இது பண்ணுற வேலையெல்லாம் அது பார்க்க முடியும்னா அது நிதித்துறை கையில் இருந்தால் தான் முடியும். ஸோ அந்த நிதித்துறையை அவங்க கேட்குறாங்க. சபாநாயகர் பதவி எதுக்கு கேட்குறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னாக்கா, சபாநாயகர் பதவியில் என்ன இருக்குது, அதை ஏன் கேட்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் சபாநாயகர் பதவிக்கு இருக்கிற வானளாவிய அதிகாரம் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்படின்னா அதில் வானளாவிய அதிகாரம் இருக்குது அப்படின்னா சட்ட நாடாளுமன்றம் நடக்கிறது அப்படிங்கிறத எப்படி நடக்கணுங்கிறத டிசைட் பண்ணுறது சபாநாயகராக தான் இருப்பார். யார் எவ்வளோ நேரம் பேசணும், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, யார் பேசுறதை நிறுத்தணும், எதை அவை குறிப்பில் இருக்கணும், எதை அவை குறிப்பிலேருந்து நீக்கணும், இந்த அவ்வளவு அதிகாரமும் சபாநாயகருக்கு இருக்கு. இதுக்கு மேலே ஒரு படி போய் சில கட்சிகள்லேருந்து எம்பிக்கள் கட்சி தாவினால் அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்யலாமா இல்லை இது பண்ணலாமா அப்படிங்கிற அதிகாரம் வந்து அவர் கையில தான் இருக்கு. ஸோ இந்த சபாநாயகரோட நடவடிக்கையில் உச்ச நீதிமன்றமோ வேற எந்த நீதிமன்றங்களோ தலையிட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இவருடைய கண்ட்ரோலில் இருந்தால் மட்டும்தான் modi யை அவர் பிரதமரா தன்னிச்சையா சுயேட்சையா அவர் வந்து சர்வாதிகாரமா எந்த முடிவும் எடுக்க முடியாம அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும் அப்படிங்கிறனால சபாநாயகர் பதவியை கேட்குறாங்க. அதையும் இல்லாம ஒரு அவங்களுக்குள்ள சேஃப்டி என்னன்னா, அவங்க கட்சியை உடைச்சு அவங்க கட்சியில் இருக்க எம்பிக்களை வந்து இவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உண்டாக்குனாங்க. ஏன்னா எதிரி வருங்க போன பழைய இதை வரலாறு புரட்டி பார்த்தீங்கன்னா bjp யோடைய அஜெண்டாவே அதுவாக தான் இருந்திருக்கு. அவங்களுக்கு முதல்ல யாரை டார்கெட் பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற கட்சிகளை தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஆதரவு கொடுக்குற கட்சியில் இருக்க எம்எல்ஏக்களோ எம்பிக்களையோ அவங்கள வந்து உடச்சி அவங்க ஒரிஜினல் கட்சியிலேருந்து இழுத்து இவங்க கட்சிக்கு வந்து வர வச்சு இவங்க கட்சியிலே இவங்க bjpயோட எம்பியாவோ எம்எல்ஏவாவோ மாற்றிடுவாங்க. ஸோ ஆதரவு கொடுத்த கட்சி வந்து பாதியில் பிச்சுக்கிட்டு போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு தெரியாமல் இல்லை. ஏன்னா chandrababu naidu சரி, nitish kumar சரி, அவர் வந்து ஏற்கனவே பல்டி குமார்னு பேர், அவர் வந்து நிறைய இதில் வந்து டைவ் அடிச்சுட்டே இருப்பார், இது அது அப்படி மாறி மாறி. ஆனால் அவர் ஒரு நிரந்தரமான ஆதரவு அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாதுங்கிற சூழ்நிலையில் அவர் கட்சி எம்பிக்களை வந்து மொத்தமாக bjpயோட எம்பிக்களை மாற்றுறதுக்கான ஒரு இதை தான் அவங்க பண்ணுவாங்க, அஸ்திரத்தை எடுத்து அதை தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வரும்போது சபாநாயகராக நம்மால் இருந்தாக்கா இந்த வாய்ப்புகளை வந்து தட்டி பறிக்க முடியாது, இது செய்ய முடியாதபடி செய்யலாம், முட்டுக்கட்டை போடலாம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய தரப்பு வாதமாக இருக்குது. ஸோ அதையும் மீறி nitish kumar வந்து ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லியிருக்காரு. chandrababu naidu சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதில் வந்து ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிறது, அப்புறம் முஸ்லீம்களுக்கு நாலு சதவீத இட ஒதுக்கீடு கொடுக்கறத நீங்கள் எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதில் என்ன ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டியதுனாக்கா, chandrababu naiduவுக்கு bjpயோட ஆதரவு சட்டசபைக்கு தேவையில்லை, ஆந்திர சட்டசபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையில்லை. ஏன்னா அவர் தனி மெஜாரிட்டியில் வந்துட்டார். ஸோ இவருக்கு தான் bjpக்கு தான் இவரோட ஆதரவு தேவை. ஸோ இவருக்கு ஆதரவு தேவைப்படாத நிலையில், இவரோட ஆதரவு அவருக்கு தேவைப்படுற நிலையில், ஸோ இவர் சந்திரபாபு கை மேலோங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் nitish kumar ஐயும் அதே மாதிரி தான், அவரும் சபாநாயகர் பதவி கேட்குறாரு, அவரும் பீகாருக்கு சில விஷயங்கள் கேட்குறாரு, ரயில்வேஸு அதுலேருந்து புதிய ரயில்கள், அந்த மாதிரி விஷயங்கள் அவருடைய பீகாருக்கு தேவையான நலத்திட்டங்கள். ஏன்னா அவங்க வந்து ஓட்டு போட்டிருக்க மக்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா, அதையும் பேஸ் பண்ணி சில விஷயங்கள் கேட்குறாங்க. அதே மாதிரி இது வந்து bjp வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாக்கா அவங்க கட்சியில் இருக்க எம்பிக்களுக்கு வந்து மினிஸ்டர் பதவியை வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்படி உருவாச்சுனாக்கா அது வந்து உள்கட்சியில் வந்து கொஞ்சம் குழப்பம் ஏற்படும், உள்கட்சியில் இருக்க எம்பிக்களுக்கு மன வருத்தத்தை தரக்கூடும், அவங்க வந்து உள்கட்சி பூசலில் ஈடுபடலாம் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் இருக்கு. இந்த இடத்துல ராஜீவ் ராகுல் காந்தி என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி வரிசையில் அமரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அந்த மாதிரியான முடிவு ஏன் எடுத்தாரு அப்படின்னா, இவங்க ரெண்டு மூணு காரணம் இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க பண்ணி வச்சிருக்க வேலையெல்லாம் நம்ம உள்ள போய் சரிப்படுத்தணும்னா அது அஞ்சு வருஷத்துல பண்ண முடியாது. அவ்வளவு கேவலமா இது பண்ணி வச்சிருக்காங்க, நிர்வாகத்தை செஞ்சு வச்சிருக்காங்க, அதெல்லாம் சரிப்படுத்த முடியாது. இவங்களே இருந்து அதை முக்கிய முழு முழுசா இது பண்ணிட்டு அவங்க கெட்ட பேர் வாங்கிக்கிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம அடுத்த எலெக்ஷன்ல முழு மெஜாரிட்டி மக்கள் கொடுத்தாங்கன்னா அப்போ போய் உள்ளே உட்காந்து எல்லாத்தையும் சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக இருக்கலாம். ரெண்டாவது, இவங்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது சுயேட்சையா தன்னிச்சையா சர்வாதிகாரமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் இனிமேல் எடுக்க முடியாது, நம்மள்கிட்ட கேட்டுட்டு தான் எடுக்க முடியுங்கிற பலமான ஒரு எதிர்கட்சியா நம்ம உள்ள இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து bjp க்கு வந்து ஒரு அகெயின்ஸ்டான ஒரு விஷயமா இருக்குது. ஏறக்குறைய இவங்களுடைய அனுமதி இல்லாம எந்த மசோதாவையும் எளிதில் நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு பட்சத்துல இவங்க வந்து ஐம்பது சீட்டு கூட வராது அப்படின்ற ராகுல் காந்தி வயசு என்னவோ அந்த அளவுக்கு கூட சீட்டு வராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நூறு சீட்டு கிட்ட தொண்ணூத்தொன்பது சீட்டு இன்னைக்கு ஒரு சுயேட்சை எம்பி வந்து காங்கிரஸ் கட்சியில தன்னை இணைச்சிக்கிட்டனால நூறு எம்பிக்கள் ஆயிட்டாங்க காங்கிரஸோட எண்ணிக்கை அப்படின்றது விஷயம் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சர்வாதிகாரமான ஆட்சியை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தியாக காங்கிரஸும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளும் இணைந்து செயல்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. அவங்க நூற்றி இரநூத்தி முப்பதுக்கு மேலே இருக்காங்க. ஏறக்குறைய ஃபிஃப்டி பர்சன்ட் பார்லிமெண்ட் எம்பிக்கள் எண்ணிக்கையில் ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்க இருக்கிறாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்களோட தன்னிச்சையாக இருக்க முடியுமா? அதுக்கு இவங்களோட சந்திரசேகர் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க இவரோட எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவங்கள ஆட்சி அமைத்தாலும் இவங்களோட ஆட்சி எவ்வளவு நாள் நீடிக்கும் அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா modi யை பொறுத்த வரைக்கும் அவர் இதுவரைக்கும் பத்து வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கும் போது தன்னிச்சையான முடிவுகள் எடுத்தே பழக்கப்பட்டவர். இப்போ அதுக்கு மாற்றா அடுத்த ரெண்டு கட்சிகளை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க தயவுல ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா ஃபார்ம் ஆகிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த இதை வந்து எப்படி அவர் எதிர்கொள்ள போறாரு? அடுத்தவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்கக்கூடிய வழக்கமே இல்லாத ஒரு விஷயத்தை இனிமே அவர் பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவர் அடுத்தவங்களோட ஒப்பீனியனுக்கு என்ன மதிப்பு கொடுக்க போறாரு அப்படிங்கறது வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அதுக்கு அவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாருன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகள் அவர் ஓட்டலாம். இல்லை பண்ண முடியாது, என்னால் இப்படி தான் இருக்க முடியும் அப்படின்னா அடுத்த ஆறு மாதங்களுக்குள்ள அவருடைய ஆட்சி கவலக்கூடிய அபாயம் இருக்கு. இப்போ இன்னொன்று பார்க்க வேண்டியிருக்கு. இவர் ஒன்பதாம் தேதியோ பதவி ஏற்க போறாரு modi பிரதமரா, அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மீறி இருபத்தி ஒன்னாம் தேதி இவங்க வந்து பலப்பரிச்சை இவங்களுடைய பலத்தை வந்து நிரூபிக்கணும், அதாவது பெரும்பான்மை ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள அவங்க என்ன பண்ணணுமோ இவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி இவங்களோட முழு ஆதரவு அந்த ஓட்டெடுப்புல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கடைசி கட்ட அந்த இதுதான் திருப்புமுனை என்னாவது இருக்குமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ இவங்களுடைய டிமாண்ட்ஸை இருபத்தொன்னாம் தேதிக்குள்ளே பூர்த்தி பண்ணி இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி இவங்களுடைய ஆதரவை பெறணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு உள்ள அஜெண்டா bjp கட்சிக்கும் சரி, modi கட்சிக்கும் சரி. ஸோ bjp கட்சி ஆட்சியில் இருக்கா, modi ஆட்சியில் இருக்காரா அப்படின்னு பார்த்தா modi தான் ஆட்சியில் இருக்க மாதிரி. ஏன்னா modi கேரண்டி, modi Sarkar அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களே, bjp யோட கேரண்டி bjp சர்க்கார்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. ஸோ இப்போதைக்கு இருக்க modi க்கு இருக்கக்கூடிய இது வந்து இருபத்தொன்னாம் தேதி பலத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அது வரைக்கும் பொறுத்திருப்போம் அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சியும் அவங்க எதிர்கட்சி வரிசையில் நம்ம அமருவோம், அமைதி காத்துருவோம், இதில் வந்து குதிரை பேரத்தில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த ஒரு நல்ல முடிவாக தெரியுது. ஸோ இப்போ இருக்க அந்த சூழ்நிலையில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா bjp யும் admk யும் எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து கதறி கதறிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, வேலுமணி என்ன சொல்றாரு, bjp யோட கூட்டணியில் இருந்திருந்திருந்தா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருப்போம், அது வந்து இவர் தான் அண்ணாமலை பேசின பேச்சினால தான் அந்த கூட்டணி முறிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மேலே பழிய போடுறாரு. இதே இதை வந்து அண்ணா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு பார்த்தா, இனிமே admk யோட கூட்டணிங்கிறது கனவுலையும் நடக்காத ஒரு விஷயம், அதனால அதை பற்றி இனிமே பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஊத்தி முட்டு. இப்போ நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வந்து ஏடிஎம்கே வந்து மூணு இடத்துல போய் அஞ்சு இடத்துல டெபாசிட் காலி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு. ஏடிஎம்கேன்ற ஒரு பெரிய வலுவான ஒரு கட்சி வந்து இன்னைக்கு அஞ்சு இடத்துல டெபாசிட் இழக்கிறாங்க அப்படின்னா, அதுவும் எம்பி எலெக்ஷன்ல டெபாசிட் இழக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இந்த இதை பயன்படுத்திக்கிட்டு ஓபிஎஸும் சரி சசிகலாவும் சரி வெளியில வந்து அறிக்கை விடுறாங்க தைரியமா, இவ்வளோ கட்சியை காப்பாற்றணும், அதனால எல்லாம் ஒன்றிணைஞ்சு செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடில் கூச்சலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரியான கூச்சல் ஆரம்பிக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ்க்கும் சரி சசிகலாவுக்கும் சரி ஏடிஎம்கே பேசுறதுக்கான எந்த அருகதையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸோ யாருக்கு அந்த அது அருகதை இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஏடிஎம்கே வந்து இவ்வளோ பெரிய மாஸ் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் யாரை குறிப்பிடுவாங்க அப்படிங்கிறது இன்னும் சொல்லலை. இந்த தோல்விக்கான காரணம் யாரு, அந்த தோல்விக்கான தார்மீக பொறுப்பு யார் ஏற்க போறது அப்படிங்கிறதையும் அவங்க இன்னும் வெளிப்படையாக சொல்லலை. ஆனா இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும், bjp க்குள்ளேயே இன்னொரு இது தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா வேலுமணியோட கருத்தை ஆதரிச்சிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தாக்கா பத்து பதினஞ்சு சீட் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிறது செஞ்சிருக்காரு. அண்ணாமலை பத்தி அண்ணாமலை இப்படி சொல்லியிருக்காரு, அவங்க கூட்டணி கட்சியான அதிமுகவை பத்தி இவ்வளவு இது பேசினால தான் கூட்டணி உடஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி அதை கேட்டோன்னே அண்ணாமலை சொன்னதுக்கு பதிலாக அண்ணாமலைகிட்ட தான் நீங்க போய் கேட்கணும், எங்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இது வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே பேசினாலும் வேலுமணி கருத்தை ஆதரிச்சு அண்ணாமலைக்கு எதிராக சில கருத்துக்களை வெளியிட்டதன் மூலமாக bjp லையும் உள்கட்சி பூசல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது தெரியுது. ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல தாமரை வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா தாமரையோடைய தார்மீக வெற்றியை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ இப்போதைக்கு அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. இது கூட்டணி கட்சியோட சேர்ந்து வாங்கின வாக்கு அது இதுன்னு சொன்னாலும் இவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசம் வந்து வாக்குகள் வாங்கியிருக்கிறது வந்து கோயம் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை நாலு லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்காரு. ஸோ நாலு லட்சம் பேர் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டு, அவங்க கூட்டணியில இருக்கிறவங்களோட ஓட்டு அப்படி இப்படின்னு சொன்னாலுமே இவ்வளவு லட்சக்கணக்கில் வாங்கின ஓட்டுகள் வந்து இப்போதைக்கு பாஜகவுக்கு புதுசு. தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்கே அது புதுசு, இவ்வளவு ஓட்டு அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல தனியா நிற்க போறோம் அப்படிங்கிற ஒரு தெம்பையும் தைரியத்தையும் அண்ணாமலைக்கு கொடுத்துருக்கிறது இவ்வளவு வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறனால, அதாவது இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறனால அடுத்த இதுல வந்து அவர் தனியாக தான் நிற்பாரு அப்படிங்கிறது. ஆனா தலைமை என்ன நினைக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். டெல்லி தலைமை என்ன நினைக்குது, இவர் அண்ணாமலையே தொடரலாமா இல்லை அவருக்கு பதிலாக வேற யாரையாவது உள்ள கொண்டு வரலாமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இவர் நாற்பது இடத்துலையும் நின்று நாற்பது இடத்துலையும் தோல்வியை தழுவி இருக்கு. பாஜக ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல, ஆனால் அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னாலும் இவர் தலைமையை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஸோ இவர் அவசர அவசரமாக டெல்லியும் போயிட்டு வந்தார் எலெக்ஷன் முடிவுக்கு அப்புறம். அவர் என்ன நடந்துச்சுன்றது தெரியல. ஆனால் வந்ததுலேருந்து பேசுறதுக்கு துணி வந்து கொஞ்சம் அவர் ஸ்ட்ராங்காக தான் பேசுகிற மாதிரி தெரியுது. ஸோ இவங்க வந்து இந்த ட்ரோல்ஸு மீம்ஸு போடுறவங்க எல்லாருமே ஆடை வெட்டி மசாலா போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு, ஆடை வெட்டியாச்சு, ஆடை குருமா பண்ணியாச்சு, ஆடை பண்ணியாச்சு அப்படின்னாலும் ஒரு விஷயத்தை நம்ம மறுக்க முடியாது. அவங்க வந்து நிறையா ஓட்டு வாங்கி நோட்டாவோட போட்டி போட்டு கொண்டிருந்த bjp இன்னைக்கு லட்சக்கணக்கில் ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக தாமரை வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஸோ அடுத்த எலெக்ஷன்ல திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய இது என்னன்னா, இந்த bjp ங்கிற ஒரு கட்சியை வந்து தனியாக நிற்க வைக்கணும், அவங்களோட யாரும் கூட்டணி சேரக்கூடாது அப்படிங்கிறத அஜெண்டாவை வச்சுக்கிட்டு தான் அவங்க அடுத்த காயை நகர்த்தணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இவங்களை தனியாக விட்டுட்டா அவங்க நோட்டாவோட போட்டு போய் இருபத்தாறுல கூட்டணி கட்சிகளோடு தான் கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை தள்ளி போட்டிருக்காரு. அப்போ இவர் கூட்டணி யாரோட வைக்க போறாரு அப்படிங்கிறதையும் தெரியும். ஸோ bjp வந்து யாரோட கூட்டணி வைக்க போகுது அடுத்த சட்டசபை எலெக்ஷன்லங்கிறத அதுக்கு இன்னும் டைம் இருக்குது, அதை பற்றி பேசுறதுக்கு அது இப்போதைக்கு பேச வேண்டியதில்லை. ஆனால் இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் bjp க்கு விழுந்த மரண அடி. அவங்க முழுசா நம்பிட்டு இருந்தது எண்பது தொகுதியில எண்பது சீட்டு நமக்கு வந்துடும் அப்படின்னு முழுசா நம்பிட்டு இருந்த தொகுதியில பாதிக்கும் கீழே அவங்க வந்து வெற்றி வாய்ப்பை த இழந்திருக்காங்க, தோத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு. அதுவும் ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கும் பைசாபாத் தொகுதியில bjp க்கு தோல்வி விழுந்திருக்கிறதுங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ஏறக்குறைய செருப்பால் அடித்த மாதிரி. அதுவும் இல்லாமல் இந்த மசூதி மேலே அம்பு விடுறது, இந்த ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கலாம், மற்றவங்களாம் வெளியில் ஓடிடுங்க, பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு சொன்னவங்க, அதுக்கப்புறம் எலெக்ஷன் பூத்தில் போய் புர்காவை கழட்டிட்டு அவங்களோட இது பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்க அத்தனை பேருமே தோற்று போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. இந்த மாதிரியான அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய, அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய சங்கி மென்டாலிட்டி உள்ள ஆளுங்களை வந்து ஓரங்கட்டணும் அப்படிங்கிறதுல நார்த் இந்தியாவில் இருக்கவங்களும் சரி, சவுத் இந்தியாவில் இருக்கவங்களும் சரி, ஒன்றுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன் மூலமாக நிரூபிச்சிருக்காங்க. மக்களுக்கு அதுக்காக ஒரு நன்றியை சொல்லலாம். ஏன்னா இங்கே வாழக்கூடிய இந்துக்களும் முஸ்லீம்களும் சரி அமைதியோடு வாழணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர ஆளுக்காள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு கலவரம் பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணிக்கிட்டு வாழணும் அப்படிங்கிற யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை அமைதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, இருக்கிறத வச்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல அமைதியான முறையில் வாழணும். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என் பண்டிகைக்கு உனக்கும், உன் பண்டிகைக்கு எனக்கும் அப்படின்னு மாறி மாறி வாழ்ந்து சகோதரத்துவத்தோடு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு இந்திய மக்களை வந்து பிரிவினை, மதம் அடிப்படை பிரிவினை அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்கிறவங்களுக்கு மரண அடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. ஆனாலும் சில அதாவது திருத்திக்க முடியாத சில ஜென்மங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஜென்மங்கள் தான் இவங்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஆனாலும் அந்த வாய்ப்பை எப்படி கொடுத்துருக்குன்னா, சர்வாதிகாரமா செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய கருத்துக்களுக்கும் மதிப்பளிச்சு அதை வந்து நீங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை கையில கொடுத்துருக்காங்க. இது வந்து வித்தியாசமான முறையில கொடுக்கப்படும் ஒரு தண்டனையாக தான் நான் பார்க்குறேன். என்னோட கருத்து எப்படின்னா, ஒரு குற்றம் செய்யப்பட்ட ஒருத்தனுக்கு மரண தண்டனை கொடுத்து அட் செகண்ட் அவனுக்கு மரணம் சம்பவிக்கிற மாதிரி, எப்படி எப்படி சுடுற நேரத்தில் மரணம் சம்பவிக்கிற மாதிரி அவனை வந்து தூக்கில் போடுறதோ அல்லது வேற ஏதாவது முறையில் அவனோட மரணத்தை நிர்ணயிக்கிறதோ வந்து எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. அவன் பண்ண தப்ப அவன் உணரணும் அப்படின்னா அவனை சிறை தண்டனை அதிகபட்சமான நாட்கள் சிறை தண்டனையில வச்சு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் சிறையில வச்சு அதுக்கப்புறமா தூக்கு தண்டனை போடணும். ஏன்னா அந்த அஞ்சு வருஷம் அவன் சிறையில அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனையை வந்து அவன் அவன் செஞ்ச குற்றத்துக்கு அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. அதுதான் இப்போ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. இந்த அஞ்சு வருஷம் நீ அடுத்தவங்களோட அடிமையாயிரி, அடுத்தவங்கள காலை பிடிச்சி தான் நீ ஆட்சி பண்ணணும், ஆட்சியில் இருக்கணும்னா ஸோ நீ வந்து உன் காலை தொடணும். நீ எப்படி முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி இவங்களெல்லாம் போன்ற மூத்த தலைவர்களெல்லாம் ஓரங்கட்டினியோ அதே மாதிரி நீ சர்வாதிகாரியா இருக்கணுங்கிறதுக்காக செய்த செயல்கள் எல்லாம் இப்போ உன் மேல திணிக்கப்பட்டிருக்கு. நீ வந்து சர்வாதிகாரியா இனிமேல் செயல்பட முடியாது. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கூட்டணி கட்சிகளோட கலந்து ஆலோசிச்சு தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவை, தண்டனையை அவங்க வந்து மக்கள் வந்து இந்திய மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இவங்களுக்கு ச சமமாக எதிர்கட்சி அந்தஸ்தை கொடுத்துருக்க காங்கிரஸுக்கும் சரி, அவங்க காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கும் சரி, நீங்கள் வந்து இவர் வந்து ஒழுங்கா ஆட்சி செய்கிறத கண்காணிக்கிற காவலாளி வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேலையை இவங்க எப்படி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லையும் அடுத்தடுத்து நக நடக்க போகிற நிகழ்வுகள்லையும் தெரியும். ஸோ இவங்க எப்படி எதிர்கட்சியாக செயல்பட போகிறாங்க, இவர் எப்படி அனுசரித்து போய் ஆட்சி செய்ய போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை வீடியோவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இது போல் நம்ம அரசியலில் ஆலோசி ஆலோசிக்கலாமா, என்னோட வியூஸை அந்த விஷயங்களில் சொல்லலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் நான் என்னோட கருத்துக்களை கொஞ்சம் விரிவாக எடுத்து வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறது எனக்கு தெரியல. பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோஸில் இன்னும் கொஞ்சம் விலாவாரியாக பேசலாம். ஸோ இப்போதைக்கு இவ்வளோதான். அடுத்த வீடியோவில் உங்கள் கமெண்ட்டுகளை பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.